நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதரோட ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கர்ணம்னா என்ன, கர்ணநாதர்னா யார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்குவோங்க. கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச அங்கங்களில் ஒன்று. பஞ்சாங்கம்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதில் பஞ்ச அங்கங்களில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கரணம். இந்த பஞ்ச அங்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம பிறந்த கிழமை முதல்ல வரும். நம்ம இப்போ புதன்கிழமையில பிறந்தோம் அப்படின்னா நமக்கு அது அதுக்குண்டானது வந்து பார்த்திங்கன்னா வாரம்னு நாங்கள் சொல்லுவோம். அடுத்து நம்ம பிறந்த நட்சத்திரம், அதுக்கப்புறம் நம்ம பிறந்த திதி, அதுக்கப்புறம் நம்ம பிறந்த யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது வர்றது வந்து கரணம். ஏன் இந்த கர்ணத்தை கடைசியில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்ணம் தான் நம்மளோட உடம்புல நம்மளோட பழக்க வழக்கங்களில் அதிக அளவு இம்பேக்டை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்ச அங்கங்களில் ஒன்று. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரணம்னா என்ன அப்படின்னா, திதியை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சாதான் கர்ணத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். திதிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். பௌர்ணமி திதி, அந்த மாதிரி அமாவாசை திதி, நிறைய திதிகள் சொல்கிறோம். அந்த திதியில் வந்து பாதி தான் கரணம். திதிங்கிறது நம்ம பிறக்கும் போது வானத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் நம்ம திதின்னு சொல்வோம். அந்த திதியோட பாதிப்பே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல நிறைய இருக்கும். அந்த திதியில பாதி வந்து பார்த்திங்கன்னா கரணம். அப்போ கர்ணத்தோட impact, positive impact and negative impacts வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புல நம்மளோட செயல்களில் நிறைய இருக்கும். குறிப்பாக இந்த கரணத்துக்கான, பொதுவாகவே கரணத்துக்கான கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான். சனி பகவான் யாருன்னு சொல்லுவாங்க, ஆயுள்காரகனும் அவர் தான், தொழில்காரகனும் அவர் தான். அப்போ உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து சூப்பராக இருந்தார் அப்படின்னா அந்த கர்ணநாதருக்குரிய தொழிலை நீங்கள் பண்ணும்போது உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஈஸியாக சக்ஸஸ் ஆகலாங்க. சரி, இப்போ கர்ணநாதரை வந்து எப்படிங்க இயக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்ணநாதருக்குரிய வந்து விலங்கையோ இல்லை கர்ணநாதருக்குரிய உருவ கடவுளையோ நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய வால்பேப்பரில் செட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் கர்ணத்துக்கு உண்டான விலங்குக்கு உண்டான உணவு வந்து கொடுக்கறது. அதே மாதிரி குழந்தை அந்த கர்ணநாதருக்குரிய அதிதேவதையோட படத்தை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது. அவங்க கர்ணநாதருக்குரிய கிரகங்களுக்குரிய காயத்ரி மந்திரங்களை வந்து தினமும் செய்கிறது. கர்ணநாதருக்குரிய உணவை வந்து தானம் பண்ணுறது, இந்த மாதிரி அதுக்குரிய ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறது, அதுக்குரிய கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, அதுக்குரிய பொருளை வந்து வீட்டில் எப்படி இயக்குறது அப்படின்னு பண்ணுறது, அதுக்குரிய உண்டான உணவுப் பொருளை தானம் பண்ணுறது, கர்ணநாதருக்குரிய நிறத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறது, கர்ணநாதருக்குரிய சுவையை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருளை நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறது. இப்படியெல்லாம் பண்ணும்போது நம்ம கர்ணநாதரை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஆக்டிவேட் பண்ணலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் உண்டான விஷயங்கள் என்ன, அது வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து வரிசையாக பார்க்கலாங்க. பாலவ கரணத்துக்காரங்களுக்கான ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸை வந்து பார்ப்போங்க. பாலவ கரணத்துக்கான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராகு பகவானுங்க. இந்த ராகு பகவானை வந்து வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். குறிப்பாக இந்த பாலவ கர்ணத்துக்கான கர்ணநாதர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன். சரிங்க, சபரிமலைக்கே தான் நாங்கள் போகணுமா? நாங்கள் பெண்கள்ங்க, நாங்கள் வந்துட்டு 35 வயசுக்குள்ளே அந்த மாதிரிலாம் இருக்கோங்க, எங்களால் போக முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்கள் பக்கத்தில் இருக்க ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வரலாங்க. ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அடிக்கடி அடிக்கடி குறிப்பாக இந்த பாலவ கரணம் வர்றனால சபரிமலைக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். நாகவகரணத்தை பாலவகரணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்பனும் சபரிமலை ஐயப்பனும் வந்துடுறாருங்க, காவல் தெய்வங்களும் வர்றாங்க. காவல் தெய்வ வழிபாடும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். உங்கள் நெத்தியில கொஞ்சமாவது சந்தனம் வச்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு அது கட்டாயம் நல்ல உடலுக்கு வந்து ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால் சந்தனம் அப்படிங்கிறது நீங்கள் கட்டாயம் இந்த பாலவகரணக்காரங்க வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சரிங்க, வீட்டில் என்ன பொருளை நாங்கள் வந்து இயக்கும் போது எங்கள் கர்ணநாதரை நாங்கள் ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், ராகு அப்படின்னா சீட்டு கட்டுங்க. நான் வந்துட்டு உங்களை சீட்டு விளையாடுங்க அப்படின்னு சொல்ல கிடையாதுங்க. உங்கள் சீட்டு கட்டு வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அது வந்து தினமும் வந்துட்டு சஃபில் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி சஃபில் பண்ணி சீட்டுக்கட்டை வந்துட்டு எடுத்து கொஞ்ச நேரம் கையில் வச்சுருந்துட்டு திரும்ப வச்சிடலாம். ஒரு களைச்சிட்டு மறுபடியும் ஒரு அடுக்கு அடுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சீட்டுக்கட்டை வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்டான ஜீவ சமாதி வழிபாடு எங்கே இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு உண்டான ஜீவ சமாதி திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மூக்குப்பொடி சித்தர். இங்கே போயிட்டு அதுவும் குறிப்பாக உங்களுக்கு வந்து பாலவ கரணம் வரனால போகிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு சனிக்கிழமை போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருந்து உங்கள் மனசில் இருக்கிறது எல்லாம் நீங்கள் வந்துட்டு ஒரு வேண்டுதலாம் அவர்கிட்ட வைக்கும்போது அந்த ஜீவ சமாதியோட சக்தி வந்து உங்களுக்கு அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவாருங்க மூக்குப்பொடி சித்தர் உங்களை பொறுத்த வரைக்குங்க. குறிப்பாக போக வேண்டிய காலம் அப்படின்னா சனிக்கிழமை போகிறது ரொம்பவே நல்லது. சரிங்க, நாங்கள் என்ன தானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா உளுந்த வடை தானம் பண்ணலாம். உளுந்த வடை தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நீங்கள் உளுந்த வடை சாப்பிட்றதும் நல்லது. உங்கள் கருணாநாதர் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் அதிகமாக சாப்பிடணுமா இல்லை தானம் பண்ணணுமா அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் வந்து பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ண வேண்டிய கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் யூஸ் பண்ணுறது நல்லது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான உணவை நாங்கள் வந்து எந்த சுவையை நாங்கள் உணவில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புளிப்பு சுவையை சேர்த்துக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. சரி, வந்துட்டு உளுந்த வடையை தானம் பண்ணுங்கன்னு சொன்னீங்க, செவ்வாய்க்கிழமை பண்ணுங்கன்னு சனிக்கிழமை பண்ணுங்கன்னு சொன்னீங்க. குறிப்பாக வந்துட்டு எத்தனை பேருக்கு நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 4 பேர்த்துக்கு நீங்கள் உளுந்த வடை தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக ஐயப்பன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. அதே மாதிரி புலி உருவத்தை நீங்கள் வந்துட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது, அடிக்கடி பார்க்குறது, ஐயப்பனை வந்து வால்பேப்பரில் வச்சுக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதர் வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்த்தோங்க. சரிங்க, வந்து என்னோடய கர்ணம் வந்து மாதத்துக்கு 8 தடவை வரும், என்னோடய கர்ணம் வந்து மாதம் ஒரு தடவை தான் வரும், இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்னோட கர்ணம் எந்த நாளில் வரும் அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூகுளில் போயிட்டு கர்ணா கால்குலேட்டர்ன்ட்டு ஒரு ஆப் இது இருக்குங்க, வெப்சைட்டு. அதில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃப்ரம் டேட் டு டேட் கொடுத்தீங்கன்னா இந்த தேதி மாதத்தில் 1ஆம் தேதியிலேருந்து இந்த மாதத்தோட கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் கொடுத்தீங்கன்னா அந்த டேட்டில் உங்கள் கரணம் என்னென்னலாம் வருது, எந்தெந்த நாள்லாம் வருதுன்னு தெளிவாக சொல்லிடுங்க. அதை வச்சு அதை கால்குலேட் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களோட கர்ணநாதர் வழிபாட்டை நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க. குறிப்பாக வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து கர்ணநாதர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணுங்க. இன்னும் கர்ணநாதரை பற்றி இன்னும் ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் போன வீடியோவில் இன்னும் நிறையா சொல்லியிருக்கேங்க. அதில் அதை வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கான அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு தாங்க இயக்கணும். இல்லைன்னா ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா அப்படின்னு நல்ல ஸ்தானத்தில் இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கர்ணநாதரை இயக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதுவும் குறிப்பாக அவர் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 6, 8, 12ஆம் இடங்களில் வந்து மறைஞ்சிருந்தாலோ அவர் பாதகாதிபதியாக இருந்தாலோ கர்ணநாதரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணுன்னா அதற்குரிய வழிமுறைகளை பண்ணினதுக்கப்புறம்தான் கர்ணநாதரை இயக்கணுங்க. இந்த கர்ணநாதரை இயக்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கான கர்ணநாதர் யார், அதை எப்படியெல்லாம் கரெக்டான முறையில் சரியான முறையில் இயக்கலாம், உங்கள் ஜாதகத்தில் கர்ணநாதர் சரியாக இல்லை அப்படின்னா என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட கர்ணநாதரை இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.